Praise God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையில நேற்று ஒரு அருமையான ஒரு சாட்சியை நான் கேட்டேன். நேற்று அருமையான ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தோம். மனிதர்களை நம்புவதை பார்க்கலாம், தேவன் மேல பற்றுதலா இருப்பது நலம் என்று சொல்லி. ஒரு தம்பதிகள் யாருக்கோ ஒரு ரெண்டரை லட்சம் ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு அவங்க கொடுக்கணுமா இருந்திருக்குது. ஒரு பதினொன்றரை மணிக்கு ஏதோ நம்பி ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இல்லை இன்னைக்கு வேணாம் நாளைக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது, மனிதனை நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்டு நம்ம நாளைக்கு பொறுமையா வாங்கலாமே, நாளைக்கு போய் கொடுக்கலாமே அப்படின்னு அவங்க யோசிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா சாயங்காலத்துக்குள்ள இவங்க யாருக்கு கொடுக்க போனாங்களோ அவங்கள வந்து ஒரு போர்ஜரி அப்படின்னு அவங்களுக்கு தெரிய வந்து அநேக போலீஸ் கம்ப்ளைண்ட்ல ஆகி அவங்க போயிட்டாங்க. So almost two and half lakhs ஆண்டவர் வந்து அவங்களுக்கு காப்பாற்றி கொடுத்துருக்காரு. நான் சொல்றேன், எல்லாத்துக்கும் உண்மையும் ஜீவனும் உள்ள தேவனை நம்புங்க, அவர் உங்களுக்கு நன்மைகளை செய்வாராக. அற்புதமான சாட்சி பாருங்க, ஒரு வீடியோ மூலியமாக இப்படி அநேக சாட்சிகள் நாங்கள் கேட்கிறோம். தேவன் உங்கள் வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட காரியங்களை நன்மைகளை செய்வாராக. இன்றைக்கு அருமையான ஒரு வீடியோ மூலியமாக ஒரு வார்த்தை பார்க்கலாம். ஆஹ் நீதிமொழிகள் ஏழு ரெண்டாவது வசனம் சொல்லுது, என் கட்டளைகளையும் என் போதகத்தையும் உன் கண்மணி போல் காத்துக்கொள், அப்பொழுது நீ பிழைப்பாய் என்று சொல்லி. என் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் இங்க என்ன சொல்றாருன்னா, என்னுடைய கட்டளைகளையும் என்னுடைய போதகத்தையும் நீ உன் கண்மணி போல, உங்க கண்ணுக்குள்ள ஒரு கருப்பான இருக்கு இல்லையா, அந்த மாதிரி காது பாதுகாத்துக் கொள்ளுக்கோ கொள், அப்பொழுது நீ பிழைத்துக் கொள்ளுவாய் என்று சொல்லி. என் அன்பு பிள்ளைகளை ஆண்டவராக இயேசுவின் நாமத்துல சொல்றேன். அப்படின்னா என்ன தெரியுமா, நீங்க எந்த நேரத்துல உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு பாவத்துக்கும் நீங்க போகக்கூடாது. இன்னொன்னு, எதை குறிச்சும் நீங்க பயப்படக்கூடாது. ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைகளை பிடிச்சு கொண்டு அவர் சொன்ன கட்டளைகள் கீழே நடந்து தினந்தோறும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை நம்பி அதன் பிரகாரம் உங்க வாழ்க்கை நீங்க நடத்தின்னு போனீங்கன்னா அற்புதமான இப்படிப்பட்ட விடுதலைகளை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செய்வார். எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் சொல்லிட்டா, ஏதாவது ஒரு விஷயம் முடிவுக்கு வருதா வரட்டும் விடுங்க. முடிவுக்கு வரக்கூடாதுன்னா நீங்க போராடுதீங்க. உங்க வாழ்க்கையும் சரி, உங்களுடைய மனிதர்களும் சரி, யாருன்னா கேட்டோம், ஏதாவது ஒரு விஷயம் உங்களை விட்டு போகுதா இல்ல ஒரு முடிவுக்கு வருதா, தயவுசெய்து விட்டுடுங்க, முடிவுக்கு வரட்டுமே. ஒரு முடிவுல இயேசு சுவாமி ஒரு ஆரம்பத்தை உங்களுக்கு கொடுப்பார். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? என் அன்பு பிள்ளைகளை, மீண்டும் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, என் கட்டளைகளையும் என்னுடைய போதகத்தையும் நீ காத்துக்கொள் உன் கண்மணி போல, அப்பொழுது நீ பிழைப்பாய் என்று சொல்லி. இந்த கால வேளையில நான் உங்களுக்கு சொல்லுகிறது, எழுந்து நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இனிமேல நான் உங்களுடைய கட்டளைகளுக்கு கீழே நான் வாழ்வேன், இனிமேல உங்களுடைய போதகத்தை நான் கேட்பேன். எங்களுடைய ஊழியக்காருக்கு நாங்கள் கனம் கொடுத்து நிச்சயமாகவே உங்கள் தேவ உங்கள் நீங்க கொடுக்கிற வார்த்தைகள் பிரகாரமாக எங்கள் வாழ்க்கையும் குடும்பத்தையும் நாங்கள் மாற்றிக்கொள்வோம் என்று ஜெபம் பண்ணுங்க. இந்த புதிய நாளில் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்வாராக. ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, எங்கள் அன்பு இரட்சகராக இயேசுவே, இந்த வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென்.
நண்பு பிள்ளைகளை, கவலைப்படாதீங்க. இந்த புதிய நாள்ல ஆண்டவர் சொன்ன பிரகாரம் உங்க வாழ்க்கை அமைச்சு கொள்ளுங்க. நான் சொன்ன சாட்சி பிரகாரம் உங்க வாழ்க்கையிலும் அற்புதமான காரியங்களை தேவன் செய்வாராக. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் நண்பு ரட்சகர் உங்களோட கூட இருப்பாராக.